சீர்காழியில் அதிமுக சார்பில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் எதிரே அதிமுக சார்பில் தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சக்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வரை மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக புதிய பேருந்து நிலையம் எதிரே திமுக ஆட்சியில் தமிழக போதைப் பொருள் தலைநகரமாக மாறிப்போச்சு, போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு துணை போகும் தமிழக அரசை விட்டு விடுவோம் போன்ற பதாதைகள் ஏந்தி தமிழக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பொருள் கிடைக்குது 360 கோடி. அந்த பொருளை கடத்தியவர் அந்த பகுதியில் இருக்கின்ற நகராட்சி கவுன்சிலர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். அந்த சம்பவம் நடந்த பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மண்ணோக்கி வணங்கி கேடுகட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே உலகத்தில் இருக்கின்ற அத்தனை நாடுகளும் இன்றைக்கு உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. ஒரு உலக அளவிலே போதைப் பொருளை கடத்தக்கூடிய ஒரு நபராக இன்றைக்கு ஜாபர் சாதிக் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களால் வார்த்தெடுக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டு அவருக்கு பின்புலமாக இருந்து கொண்டு ஒரு குடும்பமே இன்றைக்கு இந்த தமிழகம் அழிவதற்கு ஒரு பெரும் காரணமாக இருக்கின்றது. நம்முடைய விவேகானந்தர் அவர்கள் சொன்னார்கள், சிறப்பாக இருக்க வேண்டும், பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு
பிரிவு துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு தொழில் அதிபரும் சீர்காழி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர நிர்வாகி அருமை சகோதரர்.
பதாகை கீழே யாரும் பிடிக்காதுங்க, மேல நல்லா தூக்கி காட்டுங்க, அது முக்கியமா இருக்கும். ஏன்னா
பொறுமை வண்டி எடுத்துட்டு போனாக்கா சர்ன்னு காட்டிட்டு போடலாம்.
என்ன எங்கடா போற?
இல்ல வண்டி வருது.
வண்டி வருதுன்னா.